முத்தி போயிருந்தார்கள் அல்லாடும் நாமமே கிடையாது அல்லாத மனதில் இருந்து அப்படி ஊறி போனாங்க இப்ப என்பவரை தெரிவு செஞ்சார் அந்த சமுதாயத்துல நல்ல ஃபேமிலி ஹை குவாலிட்டி அதுல ஒருவரை தெரிவி செஞ்சு நாங்கள் உங்களை நபியாக தேர்ந்திருக்கிறோம் நீங்க உங்களோட கூட்டத்துக்கிட்ட போய் சொல்லுங்க நான் தெளிவான அச்சமூட்டி எச்சரிக்கை செய்ய வந்திருக்கிறேன் நான் ஒரு நபி என்று சொல்லுங்க இப்ப இந்த சிலைகளை வச்சு உழைக்கிறவங்க கொஞ்சம் பிரிந்தாங்க இவங்க பார்த்தாங்க என்னடா செய்து இவன் வந்து என்ன சொல்றான் நுகு நம்மள இன்னார மகன் எதிரி சிற பேர வந்து அவையா மதும் வணங்கட்டான் மனுஷனுகிறதால் உருவாக்கப்பட்டவர்களே வணங்க வேண்டாம்மாம் இவ்வளவு உதவி செஞ்ச இவ்வளவு நல்ல தன்மை கொண்டு இவரது வணங்க வேண்டாம் என்று இந்த நூறு செல்றான்டா பனி செய்தா தூண்டினேன் நான் கேட்டேன் இப்ப அவர்கள் சொன்னார்கள் அனிய புத்துல்லா அல்லாவே வணங்குங்க அவனுக்கே வழிபாடுங்க அவன் சொன்னதைத்தான் கேளுங்க இதெல்லாம் போய் ஏமாத்தி என்று தௌவத்தை கொடுத்தாங்க சரி வர்ற மாதிரி இல்ல திருந்துற மாதிரி இல்ல அப்ப அம்மாகிட்ட சொல்றாங்க காத ரப்பி என்ட ரத்தே

இவங்க பிரறாங்க யா இல்ல நான் எப்ப பேச்சு எடுப்பேனோ காதை பொத்திடுவாங்க யா இல்ல துணியால காதை மூடிடுவாங்க இன்னைக்கு அதை எறிவாங்க யா எந்த அளவு எல்லாரும் வளச்சுக்கிட்டு நூறு முகத்துல கண்ணை வீசுவார்கள் என்னத்துக்கு அல்லாவே வணங்குங்க இன்றைக்கு நம்ம ஆக்கள் வீக்கிறாங்க அதே கோஷ்டி பயான் கேட்க விருப்பமில்லை பயான டன்ன சரஸ்வதி தமிழ்நாட்டுடைய புக்க வாசிக்கிறா அல்லது வேற மதத்தருடைய புக்க வாசிக்கிறா அண்ணாத குருவான்னு சொல்றோம் இவர்களும் என்ன செய்யறாங்க இவர்களும் போடுகிறார்கள் நம்ம நாக்கரும் பயானுக்கு விருப்பமில்லை நன்னனை கேட்க சும்மாக்கு மேமித்தனம் வந்து குந்த கஷ்டம் இந்த விட்டு இருக்கிறதில்ல பீச்சில அது சும்மா பண்ணுடியோனிய படக்கலாம் விண்டி படக்கலாம் அது கே அந்த காத்து பள்ளி டேஞ்சர் ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கிறது ஒரு பத்து நிமிஷம் பயன் நூட்டினா தலைவரை கூப்பிட்டு தலைவர் என்ன இப்படி பயங்கர டேங்கு வேலையை பார்க்கற ஒரு வேலை இல்ல சும்மா செலுத்துறது ஏன்னா ஏகம் விருப்பம் இல்லை இஷேம் சரித்திரம் சகோதர்துவேறாங்க சாராயம் குடிக்காதங்கப்பா கஞ்சா குடிக்காதங்கப்பா அவின் திங்காதாங்கப்பா தூள் திங்காதாங்கப்பா ஐசி திங்காதாங்கப்பா கேஜி திங்காதாங்கப்பா குடிக்காதங்கப்பா சொன்ன கேட்கிறாங்க இல்லையே அத போட்ட உஜார் அத போட்டதான் தோணியை தள்ள முடியுது அத போட்டான் மே கரண்டு பிடிக்க முடியுது அத போட்ட மடுவு வெட்ட மம்பத்திய தூக்கு எண்ணம் பெறுது பழகிட்டாங்க எவ்வளவு சொன்னாலும் இல்ல அந்த நூலை சலன் சொல்ற மாட்ட நாங்களும் சொல்றோம் மல்லாளத்திலே நாங்களும் பகல் இரவெல்லாம் போய் சொல்றோம் குடிக்காதங்கன்னு சொல்றோம் வட்டி வாங்காதங்கன்னு சொல்றோம் விபச்சாரம் செய்யாதங்கன்னு சொல்றோம் நூகலை சில சொன்ன மாதிரி அவங்க காவல்கள்ட சொன்னாங்க நாங்க முஸ்லிம்கள்ட சொல்றோம் இதுதான் வித்தியாசம் அவங்க காவிர்கள் ஏசினாங்க இப்போ நம்ம முஸ்லிம்கள் ஏசுறாங்க மேலாண் பெரியோர்களே சகோதரர்களே நூ நூலை செல்லாம் தவத்து குடுத்து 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 கெஞ்சி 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 பார்த்தாங்க அப்பா நான் கேளுங்கப்பா கேளுங்கப்பாட பாவத்தை பாவத்தை உங்களை அஜல் அல்ல பிற்படுத்துவான் நல்லதை தருவான் மலைய பொழியை வைப்பான் வசதி தருவான் புள்ளையில தருவான் எல்லாம் தெருவானப்பா அல்ல தெருவான் அவனோட ஹசான பெருசி அல்லாவே நம்புங்கப்பா வட்டி வாங்காதங்கப்பா வட்டி கொடுக்காதங்கப்பா இன்னொரு பொண்டாட்டிக்கு மெசேஜ் அனுப்பாதங்கப்பா ராவையில அவன் இல்லாத நேரத்தில் கற்றால் இருக்கும்போது நீங்க சொல்றான் கேட்குது இல்லையே சவர்களை அந்த ஈமன் பெறுதில்லையே இப்ப இது எத்தனை வருஷம் அந்த தௌவத்து நடக்குது நோகரசா தொள்ளாயிரத்தி ஐம்பது வருஷம் சுபகான நல்லா சும்மா அறுபது எழுபது வருஷம் தப்பிக்க வருஷம் தாவது சொந்த பொண்ணைக்கு கூட விளங்குது நட்டு விளங்குணும் பொண்ணு அப்படி சொல்லுவான் ஆள் கொஞ்சம் டூ ஜிபி கொஞ்சம் சரி வேற மகன் செல்லுவான் எங்களை டடாத்தான் எங்களை ஒன்றுமே விளப்பம் இல்ல எப்படி அவமானம் மகன் இப்படி சொன்னாங்கம்மதான் நடக்கும் அவனை தான் நம்பணும் மகன் சொல்லி பார்த்தாங்க இவனில் ஒருத்தருமினி திருந்து வச்சாதி அப்படியா ஒருத்தரும் திருந்த மாட்டானே தான் இப்ப கையேக்கிறாங்க யாரெல்லாம் இந்த ஊர்ல ஒரு காவிரை பூமீது வெக்காதையா மனம் வெந்து நொந்து ஏன்னு கட்ட இல்ல தொள்ளாயிரத்தி ஐம்பது பர்சன் கஞ்சி பதுவோ ஒன்னு செஞ்சு விட்டாங்க இவனை எல்லாரையும் அழிச்சலியா அல்லாஹ் அல்லாஹ் செண்ண அப்படியா முஸ் நுஹே ஒரு கப்பல் உண்டு செய் கப்பல் நீ தான் மரம்தான் வளர்க்கணும் கப்பல் செய் கொஞ்சம் சான்ஸ் குடுக்கிறதுக்கு அல்ல போட்ட திட்டம் மரங்களை நட்டு இப்ப மரம் நட்டி எத்தின வருஷம் போகும் சவ இப்ப மரம் எல்லாம் பெருத்து வளர்ந்து அப்படியும் இப்ப கப்பலை பள்ளமாக்கி கப்பல் செய் கப்பல் மூணு சட்டில செய்யணும் ஒரு தட்டில மிருகங்கள் ஒரு தட்டில பறவைகள் ஒரு தட்டில உன நம்பின கொஞ்ச பேர் ஏற்றிக்கோ இப்ப கப்ப செய்யறதுக்கு காலம் போகும் நம்மள ஆயிருக்கு அன்னரும் ஒன்றுமே இல்லை கையால சீவி உழுவி இப்படி செஞ்சு பள்ளமாக்கி எடுத்து காலங்கள் ஓடிக்கொண்டே போகுது இப்ப அவன் ஏற்று ஆக்கல் என்னவே இப்ப கொஞ்சம் பேர் ஆக்கல் தொள்ளாயிரத்தி ஐம்பது வருஷம் பாடுபட்டு கொஞ்ச பேர் மற்ற எல்லாரும் உங்களுக்கு பைத்தியம் நாங்க அதுவும் அந்த மாதிரி இருப்போம் கப்பல் செய்ய போல பகடி பண்ணுவாங்க வெள்ளமே இல்ல மழையே பொழியுது இல்ல ஈரா பகுதியில இவர் கப்பல் செய்யறாரு என்ன மடத்தனமனால் இப்ப நீங்க சிரிங்க நாங்க சிரிக்கிற காலம் பெறும் சுபானல்லா இப்ப இவன் அப்படித்தான கொஞ்சம் சிரிக்கிறேன் தவத் கண்ட கண்டா தப்ளி கண்டா கொஞ்சம் சிரிப்பு நையாண்டு ஆஹ் அவர்களுக்கு கொஞ்சம் காசி கிடைச்சா எல்லாம் மறந்து சகோதரர்களே இப்ப அல்லா அநியாயம் செய்ற கொஞ்சம் விட்டு வெப்பா பாவம் செய்ற விட்டு வெப்பான் தெரிந்து சந்தர்ப்பத்தை பார்த்து ஏன் அல்லாஹ் அழிக்க நாடுவான் இப்ப கப்பலை ஏற்றியாச்சு இப்ப அல்லாஹ் சொன்னான் பானமே உங்களுக்கு இருக்கிற தண்ணி இல்ல கீழே இறக்குங்க சுபஹான் திறந்துட்டா எப்படி வரும் ஒரு தாங்கி தண்ணியை முடிச்சா அப்படி தொழில் பூமிக்கு இருக்கிற சாமான் எல்லாத்தையும் வெளியாகும் தண்ணி அவ்வளோத்தையும் வெளியாகும் இது ஊற்றுக்கிற காற்று அல்லாஹ் சொல்லாம் ஏறுங்க காவிரிகள் சொன்னாங்க நாங்க மலைக்கு மேல ஏறுவோம் அந்த அறிவிக்கு மலை சும்மா உசுரமான மலை அதுக்கு மேல நாங்க தப்பு உங்களை கப்பல வர மாட்டோம் சரி நபி நீ ஏத்தி பிஸ்மில்லா அல்லாட பேரை சொன்ன வண்டியை ஓட்டு இப்ப வண்டி போகுது மகனை கண்டுட்டாங்க பெத்த மனசுதான் பாப்பா இல்ல மகன் வாடா தெரிந்துடா வணங்குடா நீ பெத்த மகன்டா அருமை மகனே பாப்பா நான் மலை உச்சில போய் தப்புவேன் கண்ணுக்கு முன்னால அலோடு வந்துச்சு மகனை இழுத்து சுருண்டுக்கு போயிச்சு இப்ப எல்லாரும் அழிக்கப்படுறாங்க போகுது வண்டி கப்பல் போகுது சகோதரர்கள போய் துருக்கியில ஒரு மலைக்கு மேல அந்த இது தங்குது இப்ப அல்லா கட்டளை வானமே உங்களோட தண்ணி எல்லாத்தையும் நித்தாட்டுங்க பூமியே இருக்கிற தண்ணி எல்லாம் விழுங்குங்க எல்லாம் அல்லாட கையில தானே இப்ப தண்ணி எல்லாம் போச்சு வெறுநிலம் பிஸ்மில்லாகி என்று இறங்குறாங்க சகோதரர்களை இப்ப எந்த காபிருமே கிடையாது தனி முஸ்லிம்கள் நபியை நம்பினவர்கள் சகோதரர்களை வாழ்ந்து போனாங்க அல்லாஹை நல்லடியார்களே அன்பு சகோதரர்களே அதுக்கு பிறகு சும்மா உருவான செய்தான் அவன் அழிக்கப்படலே மத்த எல்லாம் அழிஞ்சிட்டாங்க தப்பித்தாரு அவர் திரும்பியும் வந்து இந்த நசுரை பத்தி யகுசை பத்தி சொல்லி திரும்பி வழிகரிக்க துவங்கின அடுத்த நபி அல்லாஹ் அனுப்பின அனுப்பி அடுத்த தவத்தை கொடுங்கன்னு சொன்னான் சகோதரிகளே திரும்புறவங்களுக்கு எல்லாம் சொருக்கத்தை கொடுத்தான்